ஸோ நீங்கள் ஒரு ரூம் மேட்ச் ப்ளே பண்ணுற பிளேஸாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இது ரூம் மேட்ச் ப்ளே பண்ணுற பிளேஸுக்கு தான் ஒரு தரமான வீடியோன்னு சொல்ல போகிறேன். என்ன Room Card create பண்ணுறாண்டாக்கா, ஆமாம், Room Card எப்படி சிம்பிளாக இப்போ ஒரு செகண்டில் கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லி காட்ட போகிறேன்.
I don't destroy, I invent.
நீங்கள் ஒருக்கா ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணாலே போதும். இந்த ரூம் மேட்ச் தொடர்ந்து நீங்கள் அந்த ரூம் மேட்சை பட்டனை கிரியேட் பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து உள்ளே போய் கொயின் எல்லாம் செட் பண்ணி அப்படி செட் பண்ண தேவையில்லை.
I don't destroy, I invent.
ஒரே செகண்டில் ரூம் Match create பண்ணனா அப்படி சொல்ல போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். நீங்கள் முதல்ல வழமை போல் இப்போ கஸ்டமுக்கு போய் ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாஸ்வேர்டு போட்டுருங்க. பாஸ்வேர்டை போட்டுட்டு, ஐயையோ சரி நான் சொல்லிக்காரேன் பாருங்களேன். பாஸ்வேர்டை போட்டுட்டு நான் முதல் ஒரு வீடியோ செஞ்சேன்னா அதில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணாதபடியே அதுக்குள்ள டைமிங் கோடு பாருங்கள், கிரியேட்டிவ் பக்கத்தில் அதோடய கிரியேட் பண்ண முடியாத நான் எப்படின்னு சொல்லி காட்டுறேன். மற்றபடி இதில் limited throwable unlimited, ammo limit unlimited, sorry no போட்டுட்டு லிமிடெட் த்ரோவல் நோ போட்டுட்டு கெட் ரெண்டா ஜெஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுங்க. நான் ஜெஸ் கொடுத்துக்கிறேன். அடுத்தது இது ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதில் இதை கொடுத்துட்டு இப்போ ஒன் டேப் அடிக்க போகிறீங்கன்னா பட் அசட்டை குறைச்சி விடுங்க. இப்போ மற்றபடி வரேன். மற்றபடி இந்த M10 சொட்கனண்டா இதை குறைச்சி விடுங்க. மற்றபடி ஒன்றுமே இதில் குறைச்சி கொயினை குறைச்சி விடுங்க. நான் சொல்கிறது வடிவாக கேளுங்க. குறைச்சி விட்டுட்டு க்ளோவலும் வேணுமெண்டா க்ளோவில் குறைச்சி விடுங்க. ஸோ இப்போ வெஸ்ட்டு தேவையில்லை, ஹெல்மெட் வேணுமெண்டா ஹெல்மெட்டை குறைச்சி விடுங்க. ரிப்பேர் கிட் வேணுமெண்டா ரிப்பேர் கிட். மற்றபடி இப்போ மஷ்ரூமையும் குறைச்சி விட்டுட்டு ரவுண்டுக்கு போய் இதில் 15 செலக்ட் பண்ணிக்கோங்க. 8 ரவுண்டு வரும். இப்போ நீங்கள் சேவை கொடுத்துக்குங்கவா. சேவ் கொடுத்துட்டீங்களா? ரூம் பர்சன் சக்ஸஸ்ஃபுல் அப்லோடுன்னு வருது பாருங்கள். சேவ் கொடுத்துட்டேன். திருப்பி திருப்பி கொடுங்க, 2 தரம் கொடுத்து பாருங்கள். இப்போ கொடுத்துட்டீங்களா? இப்போ நீங்கள் வெளியில் வந்து பேக் பாருங்கள்.
I don't destroy, I invent.
இது என்னென்னா இப்போ ஒரு செகண்டில் ரூம் மேட்ச் எப்படி கிரியேட் பண்ணுறது? இப்போ நான் கிரியேட் பண்ணிட்டு இருந்தேன். இதே நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் யார் ரூம் மேட்ச் கேட்டாலும் பட்டனை கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ எப்படின்னா இப்போ சேவ் கொடுத்தேன் தானே, அதை நீங்கள் கஸ்டமருக்கு போய் கிரியேட் பண்ணிவிட்டு கேமுக்குள்ளே போய் இதில் கஸ்டம் பர்சன் இருக்கும், சரியா? அதை போட்டு இதில் 7 ரவுண்டு 20 HP இந்த 8 பேர் அப்படின்லாம் காட்டும். சும்மா டிஃபிட் காயின் டிஃபால்ட் காயின் 500 அப்படின்னு சொல்லி காட்டும். அதெல்லாம் சும்மா வெளியில் சும்மா காட்டும். நீங்கள் கிரியேட் பண்ணால் இருக்கும் உள்ள. இப்போ கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன் பாருங்கள். கொடுத்துட்டு பட்டனு போய் பாஸ்வேர்டு போட்டுருங்க. இப்போ எந்த தேவையில்லாத ஆட்கள்லாம் வருவானுங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் வெளில எப்படி கிரியேட் பண்ணமோ அதான் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், டெசர்ட் இருக்குது, கோயின் எல்லாம் மாறல, அப்படியே இருக்குங்க. இந்த ஹெட்ஷாட்லேருந்து குளோவல் அன்லிமிட்டட்லேருந்து ஹெட்ஷாட்லாம் ஒன்றுலாம் இருக்குது. இப்போ நீங்கள் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா match சிம்பிளாக இந்த ரூம் match create பண்ணுற மாதிரி இருக்கும்.
I don't destroy, I invent.
ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியாத உங்களோட ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணுற அடிக்கடி ரூம் மேட்ச் விளையாடுற ஃப்ரெண்ட்ஸுக்கு சேவ் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நான் தான் உங்களோட MS gaming.
I don't destroy, I invent.
Tata, bye bye.